நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்குட்பட்ட முப்பத்தி ஓராவது வார்டு பகுதியில் உள்ள பள்ளிவாசல் அருகில் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருவதாகவும், கடந்த எண்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் போதிய அடிப்படை வசதிகள் இல்லாமல் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாவதாகவும் கூறுகின்றனர். தற்போது அப்பகுதியில் நகராட்சி நிர்வாகத்தின் மூலம் நடைபாதை அமைப்பதற்கு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் கூறும் பொழுது தங்கள் வசிக்கும் பகுதிக்கு நடைபாதை வேண்டாம் என்றும் அதற்கு மாற்றாக தடுப்பு சுவர் அமைத்து தருமாறு கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் கடந்த எண்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக தாங்கள் குடியிருக்கும் பகுதிக்கு பின்புறம் போதிய தடுப்பு சுவர் இல்லாத காரணத்தினால் மழைக்காலங்களில் மண் சரிவு ஏற்பட்டு வீடுகள் அந்தரத்தில் தொங்கி இடிந்து விழும் நிலையில் உள்ளதாகவும் வீடுகளில் பிளவு ஏற்பட்டுள்ளதாகவும் கூறுகின்றனர். இதனால் தினமும் அச்சத்துடன் வாழ்ந்து வருவதாக கூறும் அவர்கள் தடுப்பு சுவர் அமைத்து தருவதற்கு சம்பந்தப்பட்ட நகரமன்ற உறுப்பினரிடமும் நகராட்சி அதிகாரிகளிடமும் கோரிக்கை வைத்தும் தற்போது வரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். தற்போது அப்பகுதியில் அமைய உள்ள நடைபாதையை நிறுத்திவிட்டு அதற்கு மாற்றாக தடுப்பு சுவர் அமைத்து தருமாறு அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
இது வந்தோடனே ஃபர்ஸ்ட் இதை தான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னாரு.
அப்படின்னு சொன்னாரு. ஆமா, ஒண்ணுமே செய்யல.
இன்னுமே ஒண்ணுமே செய்ய கிடையாது, வர்றது கூட இல்ல. நாங்க எப்படி நாங்க யார்கிட்ட போய் என்ன கேட்க முடியும்?
மழை வந்து தண்ணி நின்னுக்குதுப்பா, மழை வந்தா தண்ணி நின்னுக்குது சொல்லுங்க.
நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம்.
மழை வந்தா தண்ணி நின்னுக்குது.
ஒரு கவுன்சிலர்னாக்கா என்ன ஏதுன்ட்டு வந்து ஓட்டு போடுறப்ப அத்தனை டைம் வந்தாருப்பா, வந்தாரு, உண்மையாலும் வந்தாரு.
லைன் திட்டே உழுகுது.
ஏன் இது நாள் வரையும் இன்னும் வர கிடையாது.
கையெடுத்து கும்பிட்டு வந்தாரு. ஃபுட்பாத் போட்டு போட்டு பாரு, மண்ணு அள்ளி இந்த மண்ணு கூட எடுக்காம அப்படியே விட்டுட்டாங்க.
மண்ணுனாக்கா நாங்க மழை காலத்துல நீ வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த லைனை எப்படி இருந்துச்சு தெரியுங்களா?
இது எல்லாம் தான் ஞாபகம் இருக்கு.
ஏ ஒரு குழந்தை குட்டிங்க கூட நடக்க முடியாது, வீடு வாசல் எல்லாம் மண்ணு தான் ரொம்ப கிடக்கும், அந்த அளவுக்கு இருக்குது.
மழை ஆ
ஏ நாங்க யார்கிட்ட போய் என்ன கேட்க முடியும்? ஏன் அவரை பண்ண மாட்டேன்றாரு?
எங்களுக்கு பின்னாடி திட்டு போட்டு கொடுங்க. எங்களுக்கு மட்டும் ஏன் பண்ண மாட்டேன்றாங்க?
ஏ எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுக்குறாரு தானே.
பாதுகாப்பு திட்டு போட்டு கொடுங்க.
எவ்வளோ எவ்வளோ ஐட்டெல்லாம் அந்த முன்னாடி எல்லாம் இருக்குது, அதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க, இது மட்டும் ஏன் செய்ய மாட்டேன்றாங்க? எப்ப பாரு
இப்படி தான் வாசலுங்க.
இல்லாம ஆயிடுச்சு. இப்போ முன்னாடி பக்கம் நடந்ததுனால முன்னாடி பக்கம் ரோடு போட்டு தரேன்றாங்க, ஆனால் ரிவீட்மெண்ட் போட மாட்டேன்றாங்க. இது இந்த பக்கம் தொங்கிட்டு கிடக்குது. அப்போ நம்ம எப்படி அப்ப முன்னாடி பக்கம் ரோடு போட்டு அப்போ நாங்கள் வீடு எந்த பக்கம் இருக்கிறது?
வீடு பூரா செவுரு எல்லாம் கிராக் விட்டு கிடக்குது உள்ளெல்லாம்.
இந்த பக்கமும் தொங்கிட்டு இருக்கு, அந்த பக்கமும் ரோடு விட்டுட்டு அப்போ நாங்கள் எந்த பக்கம் நாங்கள் வீடு கட்டி நாங்கள் இருக்கிறது?
எதுவுமே செய்யறது இல்லப்பா, இங்க இந்த லைனுக்குன்ட்டு எதுவுமே செய்யறது இல்ல.
இங்கே பாரு எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த ஏரியா கேட்டாங்கன்னா எங்களுக்கு உங்களுக்கெல்லாம் போட்டு தர முடியாது அப்படின்றாங்க. இப்போ நான் என் பேர் ஜோதிப்பா. நான் இந்த ஏரியாவில் பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கிறேன். இதே லைனில் தான் இருக்கேன். எங்கள் அம்மாங்களும் இங்கே தான் இருந்தாங்க. இதே லைனில் தான் இருக்கேன் நான். நானும் பிறந்து இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு, நான் இங்கே தான் இருக்கிறேன். குடி வந்து எங்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லை. எங்களுக்கு எந்த வசதியும் இல்லை. கேட்டாங்கன்னா யாரும் எந்த கவுன்சிலர் வந்தாலும் ரெண்டு மூணு கவுன்சிலர் வந்துட்டாங்க, யாரும் செஞ்சு தர மாட்டேன்ட்டாங்க. அவங்க போயிட்டு இப்போ இந்த கவுன்சிலர் வந்தால் கேட்டாங்கன்னா உங்களுக்கெல்லாம் போட்டு தர முடியாது, உங்களுக்கு ஒன்றரை கோடி ஆகும், ரெண்டு கோடி ஆகும், எல்லா பக்கமும் போட்டாங்க. எல்கியில் எல்லா பக்கமும் எல்லா எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த லைனும் கீழ் லைன் மட்டும் என்னப்பா பாவம் செஞ்சுச்சு, எங்களுக்கு எதுவுமே செஞ்சு தர மாட்டேன்றாங்க. அப்போ நாங்கள் ஓட்டு போடாமல் எப்படி ஜெயிக்கிறாங்க? நீங்கள் இப்போ ஓட்டு போடல அப்படின்றாங்க எங்களை. நீங்கள் ஓட்டு போடல எங்களுக்கு, அதனால உங்களுக்கு செஞ்சு தர மாட்டேனாக்கன்னா அப்போ நாங்கள் ஓட்டு போடாமல் நாங்கள் என்னத்தை ப்ரூவ் பண்ண முடியுமா உங்களுக்கு ஓட்டு போடலன்னு? எப்படி ப்ரூவ் ப்ரூவ் பண்ணுறது சொல்லுங்கள் எங்களுக்கு.
நாங்கள் நாற்பது வருஷமாக இங்கே இருக்கிறோம். நான் பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். நான் பிறந்தது நாங்கள் ஒரு அளவுக்கு என் வயசுலேருந்து எனக்கு இந்த மாதிரி தான் இருக்குது இந்த ஏரியா. எந்த வசதியும் இல்லை. இப்போ முன்னாடி பக்கம் ரோடு போட்டு தரேன்றாங்க, இந்த பக்கம் ரோடு போட்டு தரேன்றாங்க. இந்த பக்கம் ரிவீட் புண்ணு பின்னாடி பூரா இடிஞ்சு கிடக்குது எங்களுக்கு. நீங்கள் பார்த்தீங்க தானுங்க, பூரா இடிஞ்சு கிடக்குது. அந்த பக்கமும் விட்டுட்டு நாங்கள் இந்த பக்கமும் விட்டுட்டு அப்புறம் நாங்கள் எந்த பக்கம் வீடு கட்டி நாங்கள் குடியிருக்கிறது?
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.